நீதிமன்றத்தில் செம்ம ட்விஸ்ட் திரைப்பட பாணியில் உள்ளே வந்த தாய், வெளியே வந்த பாய் திருமா கப்சுப். கடந்த இரண்டு நாட்களாக பட்டியல் சமுதாய இளைஞர் ஒருவரை சிறுமியை காதல் என்ற பெயரில் ஏமாற்றுவதாக இஸ்லாமியர் ஒருவர் தடுத்து நிறுத்தி அறைந்திருந்தார். இந்த விவகாரம் பேசுபொருளாக மாறிய நிலையில் நீதிமன்றத்தில் இளைஞரின் தாய் சொன்ன ஒற்றை வார்த்தையால் நீதிமன்றமே கடும் ஷாக் ஆனது. கரூர் மாவட்டம் மேளையாண்டி பட்டி பிரிவு அருகே இருவர் அந்த வழியாக வாகனத்தில் சென்ற பொழுது அந்த வாகனத்தை பள்ளப்பட்டி அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த அன்வர் என்பவர் நிறுத்தியுள்ளார். அந்த இளைஞரை சாதி பெயரை சொல்லி திட்டி அவரை தாக்கியுள்ளார். மேலும் அந்த பெண்ணை நீ மறந்துவிட வேண்டும், இல்லை என்றால் உன் காதை அறுத்து ஊறுகாய் போட்டு விடுவேன் என்று கூறி தகாத வார்த்தையால் திட்டி அவரை அடித்து அங்கிருந்து அனுப்பிவிட்டார். மேலும் அந்த பெண்ணை அவருடைய வாகனத்தில் ஏற்றி அங்கிருந்து சென்று விட்டார். இந்த வீடியோ மூன்று மாதங்களுக்கு முன்பாக எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியது. அரவக்குறிச்சி போலீசார் விசாரணை மேற்கொண்டு அன்வர் என்பவரை கைது செய்து கொலை மிரட்டல் விடுத்தல், தகாத வார்த்தையால் பேசுதல், வாகனத்தை தடுத்து நிறுத்தல், சாதி பெயரை சொல்லி திட்டுதல் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது அவரை சிறைக்கு அனுப்ப நீதிமன்றம் தயாரான நிலையில் பாதிக்கப்பட்ட இளைஞரின் தாயார் கண்டித்தது சரி என்றும், இது போன்ற கண்டிப்பு அவசியம் என்றும், வரும் காலத்தில் எனது மகனின் எதிர்காலம் நன்றாக அமைய இது ஒரு தொடக்கம், எனவே அன்வரை சிறைக்கு அனுப்ப வேண்டாம் என்று கூறியதை அடுத்து நீதிமன்ற காவலில் விடுவித்தனர். அந்த காலத்தில் ஆசிரியர் அடித்து மாணவர்களை திருத்திய காலத்தில் பல குற்றங்கள் குறைந்து இருந்த நேரத்தில் இப்போது மாணவர்களை பார்த்து ஆசிரியர்கள் பயப்படும் காலத்தில் இது போன்ற நிகழ்வுகள் சகஜம் என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.
அடிக்கிறது எதுக்கு நினைச்ச? அடிக்கிறது எதுக்கு? வீட்டு பக்கத்து வீட்டு புள்ள. எங்க இவன் சக்கிலியன் பொண்ணு சக்கிலியன் கூட்டிட்டு வர்றான் பாரு. அவன் நேத்தா அவங்க அப்பா புலம்பிட்டு வந்தாங்க. புள்ள சொன்னோடி கேட்க மாட்டேங்குது, போனை வச்சு நோண்டிக்கிட்டே இருக்குது.
அவன் எதுக்கு இவன் கூட அப்படி ஏறி வர்றான்?
ஆ வர்ற அதுதான் பாரு, அதான் போட்டோ எடுத்து வச்சு.
அவ்வளோ ரெண்டு சாத்தனா தாங்க இவனை.
பொம்பளை பிள்ளைங்க நான் எப்படி கை நீட்ட முடியும்? அவங்க அப்பா தானே அதை கேட்கணும். பொம்பளை பிள்ளைங்க நான் எப்படி கை நீட்ட முடியும்?
ஆ
இவரு உனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனி வந்து உன்னை அப்படியே இங்க பாரு.
வேணாம் வேணாம், வலிக்குது.
வலிக்க வலிக்க வலிக்கிறதா
உன்னை வலிக்குது, ரொம்ப
விடு.
குத்துவேன். ஓடுறா புண்டாமா, ஓடா ஓடா ஓடி. பார்த்தேன் வழியில காதை அறுத்து ஊறுகாய் போட்டுருவேன். என்ன செய்வேன்? இந்த இந்த பிள்ளை பாரு, இந்த பிள்ளைய நீ மறந்துடணும். இனி என்ன செய்வேன்?
வலிக்குதுண்ணே.
ஓடு, ஓடுறா ஓடுறா வண்டி.
போ, போடா,
ஆ செட்டியன் மகன்
கூட்டிட்டு வந்துட்டாங்க. போ, விடு விடு, போ, போட ஓட ஓடு.
ஓடு ஓடு இரு கம்மாலாக்கி நீ கொன்று உனைய. ஏறு விடு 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 விடு.
என்ன என்ன
மாஸ்கை போட்டுக்கிட்டு
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.